இந்த செருப்புக்கு என்னப்பா உனக்கு?
அந்த செருப்புக்கு என்ன? என் செருப்பெல்லாம் நேரத்துக்கு தூக்கிட்டு போய் இதை தூக்கிட்டு ஓட்டி போட மாட்டாங்க இடத்துல.
நல்லா தான் இருக்கு, வெறுங்காலில் வருதான்னு பார்த்தேன்.
என்னது நல்ல செருப்பாக தூக்கிட்டு இடத்துல போட்டு நிற்கிறேன், மோந்து கூட பார்க்க மாட்டாங்க. அதை காலில் போட்டு
சரி விட, வீடு ஆனு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து குடியரசு தின விழா அப்படிங்கறனால நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம். என்னப்பா வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற நாட்களில் தான் கொஞ்சம் வெள்ளையும் சொல்லியுமா பார்க்கலாம். அப்பயும் வந்து பச்சை துண்டை ஏப்பா விட மாட்ற?
அதான் நமக்கு விவசாயினுடைய அடையாளம்.
எங்கே போனாலும் பச்சை துண்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஃபாரினே போனாலும்
எங்கே போனாலும் பச்சை துண்டு தான்.
சரி சரி.
திருக்காட்டியே போனாலும் பச்சை துண்டு தான் போட்டோம் நான்.
சரி, பின்ன ஸ்கூல் வரப்போது வடக்கு தெரு வழியாக இந்த வழியாக தான் போகணும் நம்ம ஸ்கூலுக்கு.
ஆமாம், இந்த வழியாக போகுமா? அப்புறம் எங்கே சந்து வழியாக போவியா? இது யாருக்கும் தெரியாதுல்ல.
சொல்கிறேன், அப்படியே காட்டுறோம் நம்ம தெருவெல்லாம் இதான் அப்படின்ட்டு.
இது எத்தனாவது குடியரசு தினம்டா?
இது வந்து 76வது ஆண்டு குடியரசு தின விழா.
70 இந்த வீடியோவில் போடணுங்கிறதாக யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டுக்கலாம்?
6. வீடியோக்காகலாம் இல்லை, தெரியும் எனக்கு நார்மலாகவே.
எப்படி தெரியும் உனக்கு? எதை இப்போ வேணும்னு யாரும் கேட்டிருக்காங்களா?
இல்லை இல்லை, தெரியும்ப்பா, அதெல்லாம் பார்த்து
பார்த்துருக்கேங்கிறியா?
இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்.
நீ படிச்ச இந்த ஸ்கூல்ல அது.
இதெல்லாம் இப்போ வந்து புது ஸ்கூலு எங்க சின்ன குழந்தைங்களுக்கு. நாங்கள் படித்த ஸ்கூல் வந்து அந்த பெரிய ஸ்கூல், ரொம்ப பழசா இருக்கும் பாருங்க.
வரலப்பா டீச்சரு.
டீச்சர் நான் வர லேட்டாக வந்தான் சும்மா.
பஸ்ஸில் தான் வரும்.
ஆமாம், இந்த பழைய இதுதான் அப்படியே காட்டுறேன். இதுதான் நம்ம படித்த ஸ்கூலு. இதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை, அப்படின்னு நிறுத்திட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெல் அடிக்கிறதும் கட்டி தொங்க விட்டுருவாங்க. என்னப்பா
நீ படிச்சதை பத்தி ரொம்ப விளம்பரமா சொல்லாத.
ஸ்கூல்ல காட்டுறேன், அப்படியே இங்கேருந்து இப்படி காட்டுதல நம்ம ஸ்கூல்ல. இதான் முன்னாடிக்கு இந்த ஸ்கூல் 5வது வரையும். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா புது பில்டிங் கட்டிட்டாங்க சின்ன குழந்தைங்களுக்கு.
கொஞ்சம் ஒன்னார விட்டு கொடுங்க. கூட்டிக்கிட்டு
இது இந்த புது பில்டிங்கு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த 2 பில்டிங் மட்டும்தான் ஸ்கூலு. நாங்கள் படிக்கிறப்ப என்னன்னா இங்கே ஸ்கூல் இருக்கும், இது கொடிகம்பம்னா இங்கேருந்து ஃபுல்லாகவே கிரவுண்டாக இருந்தது. நல்லா நின்று ப்ரேயர் பண்ண அவ்வளோ மக்கள் தொகை இருந்தாங்க. இப்போ எவ்வளோ பேர் இருக்கீங்க ஸ்கூலில்?
16.
மொத்தம் 16 பேர் தான் இப்போதைக்கு நம்ம ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்து. 1வதுலேருந்து 5வது வரையும். ஆனால் ஒரு கிளாஸ்லேயே அப்போ அவ்வளோ பேர் தான் இருப்போம், 20 பேர் இருப்போம். இப்போ மொத்தமாகவே 16 பேர் தான் இருக்கோம்.
இந்த 6 பேர் இல்லைன்னா ஸ்கூலுக்கு வேலை ஆயிட்டோம்டா.
எல்லாம் பணம் கட்டுற பள்ளிக்கூடத்துக்கு போகுதுல்ல.
அதான் எல்லாம் ஃபீஸ் கட்டுறோம், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிடறாங்க.
இப்ப 5 6 புள்ளியோ பணம் கட்டுற பள்ளிக்கூடத்துக்கு போகுது. ஃபீஸ் வந்தா கூட.
எல்லாம் இங்கே தான் படிக்க.
ஆமாம்.
வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறேன். பாரதியார் இருக்கார்ல, பாரதியாரோட சொந்த ஊர் எது?
கீழே.
கீழே. நம்ம ஊர் இல்லடா. நம்ம ஊர் பாரதியார் இல்ல, பாரதியார் முண்டாஸ் கட்டியிருப்பார்ல, தமிழ் கவிஞர்.
பாரதியார்.
பாரதியார் கேள்விப்பட்டதே இல்லையா?
படிக்க வரியா இல்லையா பள்ளிக்கூடத்துக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டீச்சர் வர லேட் ஆகும். அவங்க வந்தால் தான் அந்த கொடி எடுத்து கொடுக்கறது, மரத்தில் கொடிக்கம்பத்தில் ஏற்றுற அந்த பெரிய கொடி கொடுப்பாங்க. அதுக்காக வெயிட்டிங். அவங்க வந்த பிறகு தான் எல்லாம் ரெடி ஆகும். அப்படியே என்ன தடா?
ஆமா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனா பென்சில்லாம் கொடுக்க வேணாம், இந்த சாக்லேட் வேணால் வாங்கி 2-3 சாக்லேட் வாங்கி கொடுக்கலான்னு சொன்னேன். அப்போ தான் வந்துட்டு பேனா வாங்கி விட்றா, பேனா பென்சில் வாங்கி விட்றா அப்படிங்கிறது.
சாக்லேட் இருக்கு, பேப்பர் பிச்சு பிடி சத்தனா நாக்கில் போட்டு நக்கி விட்டு போவோம். இதனால கொஞ்ச நேரம் ஏதாவது தெரிஞ்சதை கிரிக்கிட்டா உன் புத்தி தானே கரெக்டாக சொல்றாரு.
தாத்தா தாத்தா அழகா இருக்கும் தாத்தா, அப்படியே கட்டு தாத்தா.
இல்லை சொல்கிறேன் பிள்ளைங்களுக்கு
பொருளாக வாங்கி கொடுத்தா அது யூஸ் ஆகும்.
ம். இந்த ஆண்டு எத்தனாவது குடியரசு தின விழா?
76.
70. கரெக்டாக சொல்லிட்டாயா? கைவிடு. உண்மையில 76ன்னு தெரியுமா? எப்படி தெரியும்?
போன வருஷம் 75, இந்த வருஷம் 70.
பரவாயில்லையா, ஞாபகத்தில் வச்சிருக்கானே, டக்குன்னு சொல்லிட்டான்.
நீங்கள் உங்கள் ஸ்கூலுக்கு போகலையா குடியரசு?
போல.
ஏ
இப்போ போனால் நடந்து போகணும். நடந்து போகணும், லேட்டாகும்.
அதனால இந்த ஸ்கூலுக்கு வந்துடுங்க. உங்கள் யூனிஃபார்ம் போட்டு வரலாம்ல? எந்த ஸ்கூலுக்கு போனாலும் உங்கள் யூனிஃபார்ம் போட்டுங்க.
யூனிஃபார்ம். ஓகே.
குடியரசு தினத்துக்கு யூனிஃபார்மோட வரலாம்.
நீ படிச்சு என்ன ஆக போற?
படிச்சு போலீஸ் ஆக போகிறேன். இல்லை, ஆர்மி ஆக போகிறேன்.
போலீஸ்? ஆர்மியா? எதுக்கு ஆர்மி ஆகணும்னு ஆசை?
என் நாட்டை காப்பாற்றணும்னு.
ஏய் கை தட்டுடா. நீ குடியரசு தின விழாவுக்கு வரணும்னு என்ன காரணத்துக்காக வந்த?
சாக்லேட் கொடுப்பாங்கன்ட்டு போனாங்க.
சாக்லேட்டுக்காக தான் வந்தியா?
நீங்களா சின்ன வயசுல எதுக்கு சாக்லேட் வாங்கி தரீங்க தானே போனீங்க, கொடியேற்றுவா போனீங்க?
ஆமா ஆமா, அதுக்காக தான் போனேன். இருந்தாலும் அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் வரக்கூடாதுன்னா நம்ம கலந்துக்கணும், அது ஒரு கடமைன்னா.
என் நாட்டுக்கும் என் மக்களுக்கும் உழைத்திட துணிந்து நிற்பேன். பணமும் உணவும் பெறுவதில்தான் என்று மகிழ்ச்சி காண்பேன்.
நல்லபடியாக குடியரசு தின விழா கொண்டாடிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இங்க பாருப்பா, ஏத்துறதுன்னு தெரியல, ஒட்டியாந்து பந்து உதைக்க ஆரம்பிச்சுட்டான் அதுக்குள்ள.
அவ்வளோதான், அவன் நினச்சிட்டே இருந்திருப்பான் எப்படா போய் பண்டை விட்டுருன்னு.
தல பாய்.
காசு இல்லாமல் இருக்கான்.
அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நேரம் விட்டுருந்தோம்னா காலையில் போய் மாட்டுக்கு புல்லு எடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருப்பாரு. இன்னைக்கு கொஞ்சம் தடைப்பட்டுருச்சு. ஏதாவது வருத்தப்படுறியா அதை பற்றி?
இது என்னத்தை போய் வருத்தப்படுறோம், பொறுமையாக போய் செஞ்சுக்கலாம். அவன் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறப்ப ரத்தம் செஞ்சு வாங்கியிருக்கான். அந்த கொடியேற்றத்தை போய் கொஞ்ச நேரம் நின்று பார்க்கறது இல்லையா?
கரெக்ட்.
கையில் என்ன வச்சுட்டு மூடிட்டு
சாக்லேட்டு.
கேட்டே இல்லை, இத்தனை சாக்லேட் அள்ளிட்டு வந்திருக்க. அங்கே புள்ளியை ஒன்று ரெண்டு எடுத்தா ஒன்று ஒன்று எடுங்கன்னு நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ இத்தனை சாக்லேட் எடுத்துக்கிட்டு வந்திருக்க. 7-7 வயசாகுது. இந்த சாக்லேட்டு முன்னாடி வாட்சி ஓடுமா?
அதுக்கெல்லாம் என்ன பண்றது? ஆச்சுலாம் ஓட்டு நல்லா வச்சுதான் பாரு.
எங்க இன்னும் வாட்சி ஓட தெரிஞ்சா என்ன பண்ணியோ தெரியல. ஓடாத வச்சு வச்சு அங்கே வந்து புள்ளியில அத்தனை கேள்வி கேட்குற. அது தெரியுமா தெரியுமான்னு போகிறவங்க அது மாதிரி.
சரி விடு, வா அங்க வா.
நீலாம் அதிகமாக கிடையாது.
அப்படியே வெங்கடேஷ்லாம் சாக்லேட் எடுக்கணும்.
நீ எத்தனை எடுத்த? நீ எடுக்கவே இல்லையா? அதான் அவ்வளவுதான் எடுத்து வந்திருக்கான். அப்ப நீ வேற என்னத்தை எடுக்க? இதுல வாங்கி
சாக்லேட் வந்து ஒரு 4 தான் கூட எடுத்தேன், அதுக்கே கலாய்க்கிறாரு.
அவன்கிட்ட ரெண்டு கொடுறா.
கொடுக்குறேன். ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அவ்வளோதான், பர்சனல் லைஃப்ல போக போறாரு அப்பா. இனிமேல் நான் வந்து வீட்டில் தான் இருப்பேன்.
அது சொல்ல வேண்டியதில்லை. நீ வீட்டை இருப்பங்கிறது உலகமே தெரியும். வீட்டை தான் இருக்க. எங்க போற?
வாப்பா,
என்னடா வாப்பா வாப்பான்னுட்டு.
நன்றி வணக்கம் சொல்லுப்பா. வீடியோ முடிய போகுது.
நன்றி வணக்கம்.
எல்லாருக்குமே வணக்கம்.